நோய் பொறுத்துக் கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் நின்னுடை புகழ்தனை நிகர்த்து செய்கவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான். பண்ணில் கலந்தான் என் பாட்டில் கலந்தான் உயிரில் கலந்தான் கருணை கலந்து. எல்லா நலமும் எனக்கே கொடுக்கின்றான். எல்லாம் செய்ய வல்லான் எம்பெருமான்.
ஹலோ.
எல்லாமாய் நின்றான் பொதுவில் நிறுத்தம் புரிகின்றான். ஒன்றாகி நின்றான் உவந்து. எண்ணுகின்றேன் எண்ணங்கள் எல்லாம் தருகின்றான். பண்ணுகின்றேன் பண்ணுவித்து பாடுகின்றான். உண்ணுகின்றேன் தெள்ளமுதம் உள்ளம் தெளிய தருகின்றான். வள்ள நடராயன் மகிழ்ந்து சித்தியலாம் தந்தே திரு அம்பலத்தாடும் நித்தியனின் உள்ளே நிறைகின்றான். சத்தியம் ஈது அந்தோ உலகே அறியீரோ நீவிரெல்லாம் சந்தோடமாயிருமின் சார்ந்து. ஐயா என்றோர் காலழைக்கின்றேன் அப்பொழுதே எய்யேன் மகனே என்றெய்துகின்றான். ஐயோ என் அப்பன் பெருங்கருணை யார்க்குண்டு உலகத்தீ செப்பமுடன் போற்றுமினோ சேர்ந்து. அப்பா என்றோர் கால் அழைக்கின்றேன் அப்பொழுதே அப்பா மகனே என்றார்கின்றார். துப்பார் சடையான் சிற்றம்பலத்தான் தானேதான் ஆனான் உடையான் உளத்தே உவந்து.
தானே வந்தென் உளத்தே சார்ந்து கலந்து கொண்டான். தானே எனக்கு தருகின்றான். தானே நானாக புரிந்தான். என் அப்பன் பெருங்கருணை மேகத்திற்குண்டோ விளம்பு. பாலும் கொடுத்தான் பதிகிறக்கும் ஓர் திரவு கோலும் கொடுத்தான். குணம் கொடுத்தான் காலும் தலையும் அறியும் தரமும் கொடுத்தான். நிலையும் கொடுத்தான் நிறைந்து. வினையும் மாயை விளைவும் தவிர்ந்தனவே. செவ்வை அறிவின்பம் சிறந்தனவே. எவ்வையினும் மானான் சிற்றம்பலத்தே ஆடுகின்றான் தன்னருளாம் தேனான் உண்டோங்கியது தேர்ந்து. வஞ்சவினையெல்லாம் அழிந்தனவன் மாயை இருள் அஞ்சி எனை விட்டே அகன்றனவா. எஞ்சதிலா இன்பமெல்லாம் எந்தனையே எய்தி நிறைந்தனவால் துன்பமெல்லாம் போன தொலைந்து. அம்மை திரோதை அகன்றாள் என்னை விரும்பி அம்மை அருட்சக்தி அடைந்தனளே. இம்மையிலே மாமாயை நீங்கினள் பொன் வண்ண வடிவுற்றது என்றும் சாமானிலை எனக்குத்தான். நானே தவம் புரிந்தே நானிலத்தே அம்பலவன் தானே வந்து என்னை தடுத்தாண்டான். பூனே புகுந்தான் என் உள்ளம் புகுந்தான் உயிரில் புகுந்தான் கருணை புரிந்து. ஒன்றே சிவம் என்று உணர்ந்தே உணர்ந்தாங்கு நின்றே மெய்ஞான நிலை பெற்றே நன்றே மெய் சித்தியெல்லாம் பெற்றே திரு அம்பலத்தாடி பத்தியெல்லாம் பெற்ற பலன்.
தூக்கம் கெடுத்தான் சுகம் கொடுத்தான் என்னுளத்தே ஏக்கம் தவிர்த்தான் இருளறுத்தான் ஆக்கமிக தந்தான் என ஈன்ற தந்தையே என்றழைக்க வந்தான் என்னப்பன் மகிழ்ந்து. வாட்டமெல்லாம் தீர்த்தான் மகிழ்வளித்தான் மெய்ஞான நாட்டமெல்லாம் தந்தான் நலம் கொடுத்தான் ஆட்டமெல்லாம் ஆடுக நீ என்றான் தன்னானந்த வார்கடலை பாடுக நீ என்றான் பரன். தான் நான் எனும் பேதம் தன்னை தவிர்த்தான் நானானான் சிற்றம்பலவன் நந்தோ நான் வானாடர் செய்தற்கு அரியதவம் செய்தேன் மகிழ்கின்றேன் நெய்தற்கு அரிய சுகம் ஏய்ந்து.
கொஞ்சம் லைன்ல வாங்கம்மா.
சுத்த வடிவும் சுகவடிவாம் ஓங்கார நித்த வடிவும் நிறைந்தோங்கு சித்தெனும்போர் ஞான வடிவும் இங்கே நான் பெற்றேன் எங்கெங்கும் தான விளையாட்டியற்றத்தான்.
கொஞ்சம் லைன்ல வாங்கம்மா எல்லாரும்.
நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் சொல் வார்த்தையன்றி நான் உரைக்கும் வார்த்தையன்று நாட்டி நான் ஏன் உரைப்பேன் நானால் எனக்கெனவோ ஞான உணர்வேது சிவம் ஊழ்நாடி நில்லா ஒளி. ஆரணமும் ஆகமமும் ஆங்காங்கு உரைக்கின்ற காரணமும் காரியமும் காட்டுவித்தார் தாரணியில் கண்டேன் களிக்கின்றேன் கங்கும் பகல் அற்றவிடத்து உண்டேன் அமுதம் உவந்து. சன்மார்க்கம் எல்லாம் தொலைத்து விட்டேன் சுத்த சிவ சன்மார்க்க சங்கம் தலைப்பட்டேன் என் மார்க்கம் நன்மார்க்கம் என்றே வான் நாட்டார் புகழ்கின்றார் மண்மார்க்கத்தாலே மகிழ்ந்து.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. பிரதோஷ தை மாத நன்னாளில்
பன்மார்க்கம் எல்லாம் பசையற்று ஒழிந்தனவே. சன்மார்க்கம் ஒன்றே தழைத்ததுவே. சொன்மார்க்கத்து எல்லா உலகும் இசைந்தனவே. எம்பெருமான் பொல்லா நெறியருளை கொண்டு.